Hi guys, welcome to Be Rich Motivation. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் உங்களுக்கு முழிப்பு வருதா? ஸோ நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா தான் தூங்கியிருப்பீங்க நைட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த அன்யூஷுவல் டைமில் உங்களுக்கு வேக்கப் வருதா, அதாவது முழிப்பு வந்துருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அண்ட் நீங்கள் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, யூனிவர்ஸ் கிட்ட பேசணும், ஸோ நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், law of attraction நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன் காட்டுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அண்ட் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வருது அப்படின்னா, இல்லைனா வெரி ஏர்லி மார்னிங், யூஸ்வலாக நீங்கள் 8 மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க, இல்லை 7 மணிக்கு தான் எழுந்திருப்பீங்கன்னா அதுலேருந்து ஒரு 3 மணி நேரம் இல்லைனா 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு முழிப்பு வருது. முக்கியமாக இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே முழிப்பு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு கால் தருது அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு ஒரு விடியல் பிறக்க போகிறது அப்படின்றது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அது இதுக்கான ஒரு சைனாக தான் நீங்கள் பார்க்கணும். இந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணணும், அப்படி முழிப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா, திரும்பியும் போய் தயவு செஞ்சு தூங்கிடாதீங்க. இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன ஆக்ஷன் பண்ணணுமோ அதை நீங்கள் எடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் முழிப்பு வந்துச்சுன்னா உங்களுக்கு தூக்கம் வரும்ன்றதே இல்லவே இல்லை. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க, அதுக்கான ஒரு இதுவாக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னடா இது இந்த டைமில் போய் முழிப்பு வருதே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம், நைட்டுலேருந்தே நீங்கள் தூங்காமல் இருக்கிறது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்றது வேறு விஷயம். அண்ட் நீங்கள் தூங்கிட்டீங்க, 10 மணிக்கோ 11 மணிக்கோ 1 மணிக்கோ நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது உங்களை முழிப்பு கொடுத்துரும். நீங்கள் எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும் நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. பட் இது நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு இந்த நடக்குதுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் இதை ஈஸியாக அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாசிட்டிவாக இருங்க. நீங்கள் பயப்படாதீங்க, ஐயோ எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எல்லாம் அச்சீவ் பண்ணலாம்ன்றதை நோக்கி நீங்கள் போகிறீங்க. போகிறதுக்கான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான இன்னொரு ஒரு மீனிங். அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிஞ்சு பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் யூனிவர்ஸ் உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுது, உங்ககிட்ட பேச விரும்புது, உங்களோட விஷயத்த இன்னுமே சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு எதிர்பார்க்குது அப்படின்றது தான் இதுக்கான ஒரு மறைமுகமான உண்மை. அந்த உண்மையை நீங்கள் பின்பற்றுறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருங்க, அப்புறமா இந்த ப்ராசஸை நம்புங்க. அதாவது நம்புறது கிடைக்கும், நீங்கள் நினைக்கிறது கிடைக்கும், வேண்டியது கிடைக்கும்ன்றது. ஸோ இதை நினச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் இருங்க. இது இருக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விஷுவலைஸ் த டான், அதாவது உங்களோட விடியலை காட்சிப்படுத்தி பாருங்கள். நான் இதை தவிர்த்து மற்ற வீடியோ எல்லாமே இந்த பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன். காட்சிப்படுத்தி பாருங்கள், காட்சிப்படுத்தி பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு டெக்னிக் நீங்கள் காட்சிப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த, அது உங்களுக்கு நிச்சயமாகவே கை கூடுறதுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஒரு சில பேர் மற்ற டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க. பட் இந்த காட்சிப்படுத்துறது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது நடந்துருச்சு. உங்களோட கோல் என்ன? ஒரு வீடு வாங்கணுமோ, கார் வேணுமோ, ஒரு உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டையோ இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல மனைவியையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். காட்சியில் நீங்கள் அப்படியே அக்யூரேட்டாக நீங்கள் அதை எதிர்பார்த்துட்டீங்க அதுன்னா உங்கள் அகக்காட்சியில் வருது அப்படின்னா அது நிச்சயமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். அண்ட் இது முக்கியமான விஷயம், சீக்கிரமாகவே நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் எடுத்தோடனே உங்களுக்கு வரலன்னா நீங்கள் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க. 21 நாள் மினிமம் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த 21 நாளுக்குள்ளே உங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிடும். அது அப்புறமா அந்த கோலை நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா அஃபர்மேஷன்ஸ், நன்றி நீங்கள் கூறுங்க. அதாவது நான் இந்த ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கூறிக்கிட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நன்றி உணர்தலோடு கூறுங்க. ஸோ அதாவது நான் இந்த விடியலை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறேன், வீட்டை நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன், நான் எனது கனவு வேலையில் திருப்தியாக வேலை செய்கிறேன், எனக்கு குறிப்பிட்ட பணம் என்னோட வங்கி கணக்கில் இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் அஃபர்மேஷன்ஸாக கேளுங்க. உங்களுக்கு என்ன கோலோ அதை நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நன்றி உணர்தலோடு இருங்க. உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சா அந்த வேலையை நீங்கள் நன்றி உணர்தலோடு இருங்க. உங்களுக்கு வேலை கொடுத்தவங்களை, உங்களை ரெக்கமெண்ட் பண்ணவங்க, உங்களை ரெஃபரன்ஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் நன்றி உணர்தலோடு இருங்க. நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த கம்பெனிக்கு நன்றி உணர்தலோடு இருங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காமாக இருங்க. ரொம்ப பதறாதீங்க. உங்களுக்கு உங்களோட கனவு சீக்கிரமாக நினைவடைய போகுதுன்றது தெரியுது. ஆனால் அதுக்காக நீங்கள் ஓவராக ரியாக்ட் பண்ணவும் தேவையில்லை. காமாக இருக்கும்போது உங்களோட கோலை நீங்கள் கிளியராக செட் பண்ணி அடிக்க முடியும். ஒரு சில நாள், ஒரு சில மணி நேரங்கள் லேட்டாக இருந்தாலும் அதை உங்களால் சமாளிக்கிறதுக்கு தெரியும். எப்போது அப்படின்னா நீங்கள் காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் உங்ககிட்ட சொல்ல வர விஷயம் மினிமம் இதுதான். நான் இதோ வந்து கொண்டிருக்கிறேன், உன்னோட நான் சேரப்போகிறேன், உன்னோட வேலையை நான் சீக்கிரமாக செஞ்சு முடிக்க போகிறேன் இப்படின்றத சொல்ல வர்றது தான் இந்த 3லேருந்து 5 மணிக்குள்ளே உங்களுக்கான முழிப்பு வருது. ஸோ இந்த டைம் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட தனி ரூம்லேயோ இருக்க பாருங்கள். என்னால் அப்படி எல்லாமே அஃபோர்ட் பண்ண முடியாது, நான் இருக்கிறதோ ஒரு சின்ன வீடு, அதில் நான் பக்கத்து ரூமில் போய் லைட் போட்டாலுமே எனக்கு மற்றவங்களுக்கு தெரியும்னா நீங்கள் லைட் போட வேண்டாம். ஈவன் தோ நீங்கள் எந்திரிக்கவே தேவையில்லை, தூங்கிடாதீங்க. பட் நீங்கள் முழிச்சிட்டு இருங்க. உங்களோட கனவை நீங்கள் மீண்டும் மீண்டும் அகைக்காட்சிப்படுத்தி பாருங்கள். நீங்கள் நன்றி உணர்தலோட ஒரு சில வாக்கியங்களை கூறுங்க. நீங்கள் உங்கள் கனவுல இருக்கிற மாதிரி கூறிக்கிட்டே இருங்க. அதாவது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அதாவது நீங்கள் உங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்றத நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது உங்களோட எண்ணமும் பிரபஞ்சத்தோட எண்ணமும் ஒரே நேர்கோட்டில் வருது. வரும்போது அந்த விஷயங்கள் சீக்கிரமாக நடக்குது. இதுதான் விஷயம். ஸோ இது பண்ணுறதுக்கு யூனிவர்ஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சைன் தான் இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் எந்திரிக்கிறது. ஸோ இந்த 3 ப்ராக்டிஸை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு காட்சிப்படுத்தி பாருங்கள், அப்புறமா அஃபர்மேஷன் கேளுங்க, அதுக்கப்புறமா நன்றி உணர்தலோடு இருங்க. ஸோ இந்த 3 விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இந்த வேக்கப் கால் வரலைனாலும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இந்த வேக்கப் கால் வரும். நீங்கள் 3 மணிலேருந்து 5 மணி திடீர்னு எந்திரிக்க ஆரம்பிப்பீங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயத்தை நீங்கள் பயிற்சி படுத்தும் போது தான். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அஃபர்மேஷன்ஸ் நீங்கள் கேட்கணுன்னா ரொம்ப சத்தமாலாம் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. வெறும் ரொம்ப மினிமலான ஒரு சத்தத்தில் நீங்கள் கேட்டிங்கனாலே போதும். இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. பட் இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கும்போது நீங்கள் மற்ற விஷயங்கள் எதையுமே செய்ய முடியாது. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே அதில் எக்யூப்மெண்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் மொபைலில் லைட்டாக மைல்டாக சவுண்டை வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அஃபர்மேஷன் ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும் நீங்கள் அதை ரெகுலராக கேட்டுகிட்டு இருந்தீங்கன்னா. அண்டு இதோடு சேர்ந்து நீங்கள் கிராட்டிடியூடை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக டார்கெட்டை சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுவீங்க. அண்ட் இதுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்கு எந்திரிக்கிறது. அண்ட் இது உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் ஜாலியாக இருங்க, உங்களோட கனவு சீக்கிரமாகவே ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஸோ இதுதான் கைஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கன்க்ளூஷனாக இந்த 3 விஷயத்த சொல்லிடுறேன். 3லேருந்து 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கோலை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக இருக்கீங்க. அதுக்கான ஒரு வேக்கப் கால் தான் யூனிவர்ஸ் கொடுக்குது. அண்ட் இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்றி உணர்தலோடு இருங்க. முக்கியமாக உங்களோட விடியலை, உங்களோட கோலை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, காட்சிப்படுத்தி பார்த்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நன்றி உணர்தலோடு இருங்க. இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட கோலை சீக்கிரமாகவே உங்களால் ரீச் பண்ண முடியும். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர் இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ that அவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Thank you guys.